இலங்கையில் நிலவி வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து இலங்கையுடைய வடக்கு பகுதி, இப்போ தெற்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடிக்குது. இது படிப்படியாக இலங்கையுடைய வடக்கு பகுதிக்கு வரப்போகுது. யாழ்ப்பாணம் இந்த பகுதிகளுக்கெல்லாம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கில் நம்மளுடைய டெல்டா மாவட்டத்துக்கு மிக நெருக்கமாக வந்துடும். நாகப்பட்டினத்துக்கு மிக நெருக்கமாக வந்து படிப்படியாக இது வந்து மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, சென்னைக்கு மிக நெருக்கமாகவே வடக்கு நோக்கியே நகரப்போகுது. இது இப்போ வரைக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது அடுத்த கட்டமாக புயலாக மாறுமா அப்படிங்கிறது இந்திய வானிலை ஆய்வு மையம் உறுதிப்படுத்தினா தான் தெரியும். அவங்க தீவிரமடையும்னு சொல்லியிருக்காங்க. அது புயலாக மாறும் அப்படின்லாம் எந்த ஒரு அறிக்கையிலையும் சொல்லலை. எதுதான் இருந்தாலும் டெல்டா மாவட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்குது தமிழ்நாட்டில். குறிப்பாக வந்து நம்மளுடைய நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, அப்புறம் வந்து கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதிகள். இது மட்டும் இல்லாமல் இங்கே சென்னை வரைக்கும், செங்கல்பட்டு, சென்னை எல்லா பகுதியுமே மழை இருக்க போகுது. ரொம்ப முக்கியமாக டெல்டா மாவட்டத்தில் ஒரு கடுமையான மழை இருக்க போகுது. ஏன்னா இது வந்து இப்போ இன்றைக்கி நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, நாளைக்கு இருபத்தி எட்டாம் தேதி, இந்த ரெண்டு நாளுமே இலங்கையிலேயே தான் இருக்கும். இலங்கையிலேயே தான் மழையை கொடுக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கில் தான் இது யாழ்ப்பாணத்துக்கு வரப்போகுது. யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் தான் நமக்கு பக்கம். நம்ம நாகப்பட்டினத்துலேருந்து நெருக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளே தான் இருக்க போகுது. அதனால் இது நா நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் நாகப்பட்டினத்துக்கே வரப்போகுது. அப்போ நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி இரவிலிருந்தே ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களையும் மழை தொடங்கிவிடும். அப்புறம் இது படிப்படியாக வடக்கு நோக்கி நகர நகர ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களில் மழை மற்றும் காற்று, பெரிய காற்றெல்லாம் கிடையாது, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் காற்று வீச தான் செய்யும். ஏன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வருது, டெல்டா மாவட்டத்துக்கு நெருக்கமாக வருது. டெல்டா மாவட்ட மக்கள், அங்கே இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் தயவு செய்து தண்ணீரெல்லாம் கொஞ்சம் திறந்து விடுங்க. உங்களுடைய வயல் வெளிகளில் தண்ணி நின்றுச்சுன்னா தயவு செய்து திறந்து விட்ருங்க. அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் வந்து கஷ்டமாக இருக்குது, தண்ணி இப்போ மழை அந்த லெவலுக்கு பெஞ்சிருச்சு, தண்ணி நிற்கிது அப்படின்னு கவலைப்படக்கூடாது. தயவு செய்து வடிகால் பணிகளை ஏற்படுத்தி தண்ணீரை இன்றைக்கே திறந்து விடுங்க, நாளைக்காவது திறந்து விடுங்க. நமக்கு இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி வரைக்குமே ஒரு தீவிரமான மழை இருக்குது. இந்த நேரத்தில் அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். தொடர்ந்து அடுத்த ஒரு அறிக்கையில் சந்திப்போம். டெல்டா மாவட்டத்துக்கு நோக்கி தான் இந்த தாழ்வு மண்டலம் வரப்போகுது. நன்றி, வணக்கம்.